உப்பு புளிக்காரம் மூணாவது அத்தியாயம். முதல்ல எடுத்த உடனே சின்மயி ரொம்ப ஜாலியாக இருக்கிறா. அப்போது இவ வரா, அவ சிஸ்டர் வந்து என்ன ரொம்ப ஜாலியாக இருக்கிற, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஓடிட்டாங்கன்றது ரொம்ப ஜாலியாக இருக்கிறியா, ஏன் இன்னும் உன் சிவாவையே நினச்சிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்குறா. சிச்சி அவனையெல்லாம் நான் நினைக்கவே இல்லை அப்படின்ட்டு இவ சின்மயி சொல்லிகிட்டு இருக்கிறா. உனக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசையாக இருக்கா? ஆமாம், நிச்சயமாக கல்யாணம் பண்ணிக்கணும். என்னுடைய ஹஸ்பண்டோட பைக்கில் ஏறி பார்த்த ஞாபகம் பார்த்த நாள் முதல் அந்த பாட்டு பாடிக்கின்னு ஜாலியாக போகணும், அப்படிலாம் எனக்கு ச எவ்வளோ கனவு இருக்குது அப்படின்ட்டு அவள் சிஸ்டர் சொல்கிறா. இவ ஐயோ சரியான பூமராங்கடி நீ அப்படின்னு சொல்கிறா. இது இது க இது இது ப பார்த்துட்டா இங்கே இவ ஒரு பொண்ணு ஷ ஷர்மின்ட்டு ஒருத்தி, இவங்க மோனிஷா, அவ அவ என்ன பண்ணுறா, ஒரு ஒரு கல்யாண மேட்ரிமோனியலுக்கு வரா. மேட்ரிமோனியலுக்கு வந்து எனக்கு ஒரு பொண்ணு வேணுங்க அப்படின்றா. பார்த்துட்டா போச்சுமா அப்படின்றா. எப்படி பொண்ணு வேணும் அப்படின்றா. எனக்கா என்னுடைய ஸ்டேட்டஸ் தகுந்த மாதிரி ஒரு பணக்கார பொண்ணாக இருக்கணும், அழகாக இருக்கணும், படிச்சு இருக்கணும். ஓகேம்மா அவ்வளோதானே, பார்த்துட்டா போச்சு. ஆனால் பணக்கார பொண்ணாக இருக்கணும், பொதி சுமந்துட்டு வரக்கூடாது. அதாவது கூட அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அம்மா அப்பா யாரும் இருக்கக்கூடாது. சரிம்மா எல்லாரும் இல்லாட்டி பரவாயில்ல, அம்மா அப்பா இருப்பாங்கல்ல, அவங்களும் இல்லாத பொண்ணாக பாருங்கள். ஆனால் பரம்பரை பணக்காரங்களாக இருக்கணும், அழகாக இருக்கணும், அகம்பாவமாக இருக்கக்கூடாது. ஆனால் படிச்சிருக்கணும், அது படித்த திமிர் காமிக்கக்கூடாது. அந்த நாய் பூனை அதெல்லாம் வச்சுக்கிட்டு வளர்க்குற பொண்ணாக இருக்கக்கூடாது. சமையல் தெரிஞ்சிட்டு இருக்கணும், எனக்கு அடங்கின மருமகளாக இருக்கணும். அப்படிப்பட்ட பொண்ணாக பாருங்கள். என்னம்மா இது லிஸ்ட்டு ரொம்ப பெருசாக போயிட்டே இருக்குதம்மா அப்படின்றாரு. அப்படிப்பட்ட பொண்ணாக பாருங்கள். அதுக்கு நான் இன்னொரு மேட்ரிமோனியே கூட நான் ஆரம்பிக்கிறேன், பார்க்கலாம், அது மாதிரி பொண்ணு கிடைக்குதான்னு பார்க்கலாம் அப்படின்றாரு. இவ வீட்டுக்கு வரா. வீட்டுக்கு அவங்க ஹஸ்பண்டும் இவ்வளோ ஒரு சரியாகவே பேசிக்க மாட்டாங்க. அவள் வந்த உடனே அவர் நாய் கூட கொஞ்சிட்டு இருக்கிறாரு. இவர் டார்லிங் டார்லிங் அப்படின்னு ஒரு நாயை கூப்பிட்றாரு. நான் தான் வந்துட்டேங்க அப்படின்றா. ஐயா நான் ஒன்று வா ஷர்மியை நான் கூப்பிட்டேன், நான் என்னுடைய நாயை கூப்பிட்டேன், வாடா உனக்கு தலை சீவி விட்றேன்ட்டு அந்த மணிக்கு தலை சீவி விட்றாங்க. நான் எங்கே தெரியுமா போயிட்டு வந்தேன், என்னுடைய ஒரு நம்ம பொ பையனுக்கு பொண்ணு பார்க்கறதுக்காக போயிட்டு வந்தேன். முதல்ல உன் வாழ்க்கையை வாழறதுக்கு பாரு அப்படின்னு ஒரு புஸ்தகத்தை எடுத்து போட்டுட்டு அவன் வாழ் அவன் வாழ்க்கையை அவனே பார்த்துப்பான் அப்படின்ட்டு அவர் போயிடுவார். இவளுக்கு ரொம்ப கோபமாக வரும். இது கட் பண்ணிட்டா இந்த சிவா சிவா என்ன பண்ணுறான், சிவா தான் அந்த இதில் இருக்கிறார் இல்லை, சேனலில் ஒரு ப்ரொடியூசர், அதாவது ஒரு மேனேஜர் லெவலில் இருக்கிறாரு. அவர் நிறைய வேலையாக செய்துட்டு இருக்கிறாரு. அங்கே ஒரு சீரியல் நடந்துட்டுருக்கு. அந்த சீரியல் கீழே நடந்துட்டுருக்குது. சீரியலில் ஒரு இவன் ஒரு ஒருத்தர் இருக்கான், திப்புன்னு ஒருத்தர். அவன்கிட்ட ப்ரொடியூ இவர் சொல்கிறாரு, ப்ரொடியூசர் ஒரு ஒரு காட்சி சொல்கிறார் அன்றைக்கி எடு எடுக்கிறதுக்கு. உங்கள் அப்பா இறந்துட்டார், அதை எமோஷ்னல் வெரி எமோஷ்னலாக நீ காமிக்கணும். அந்த எமோஷ்னல் பிளாக் வந்து நம்ம எல்லா ட்ரெண்டிங்லேயும் வரணும். எல்லாரும் அப்பா கா அப்பா மகனுடைய இதுனா இதை தான் போடணும், ஒரு ரீல்ஸில் போடணும், இதில் போடணும், அப்படி போடணும். அந்த மாதிரி நீ எமோஷ்னலாக ஒரு கேரக்டர் கொண்டாடணும். ஓகே சார் டேக் ஓவர் அப்படின்றாங்க. எடுக்கிறாங்க, ரீல்ஸ் எடுக்கிறாங்க. அப்பா போயிட்டீங்களா அப்பா அப்படின்றான். உடனே ஐயோ கட் கட் கட்டுன்றார். என்னங்க சார் அப்பா இறந்துட்டார் சொல்கிறேன், நீங்கள் என்ன இப்படி உருக்குறீங்க? சரி சார் இந்த தடவை நான் பண்ணுறேன் சார். கையில் ஒரு தக்காளி வச்சுக்கிட்டு அதை நசுக்கிட்டு அப்பா அது மேலே எல்லாம் ரத்தம்லாம் வருதான். அப்பா என்னை விட்டுட்டு போயிட்டீங்களா அப்பா அப்படின்னு. ஐயோ சார் இதெல்லாம் கொஞ்சம் கூட நடிப்பாகவே இல்லை, இதோ இன்றைக்கி க்ளோஸ் பண்ணிடுறான் அப்படின்னு அவர் எழுந்து கடுப்பாக போயிட்டுறாரு. இவன் மே இவன் என்ன இது இந்த சீரியல்லையே நடிக்கக்கூடாதுடா, என்னடா இந்த இவர் இடியட் மாதிரி ஓ அப்பா சீன்லாம் இது மாதிரி ஓவராக சென்டிமெண்ட் சீன்ஸ்லாம் கொண்டாடுறாங்க, இப்போல்லாம் யார் அப்படிலாம் சென்டிமெண்ட்டாக நடிக்கிறாங்க அப்படின்ட்டு அவன் தன்னுடைய கூட வர ஆள்கிட்ட சொல்லிகிட்டே வரான். லிஃப்ட்டில் போகிறாங்க. அப்போது நான் இனிமேல் பட்டு வெப் சீரியலு வெள்ளித்திரை அப்படி தான் போக போகிறேன், இதெல்லாம் நம்மளுக்கு சரிப்பட்டு வராதுன்னு அந்த திப்பு சொல்லிட்டு வரான். அப்போ கூட இருந்த ஒரு பொண்ணு ஒரே சிரிச்சிட்ருக்குது. என்ன அது சிரிக்கிற அப்படின்னா இவனை பற்றிய பூம் ராக் தான் அதில் வந்துட்டுருக்குது. அதில் நான் அருவி இல்லைடா, நான் குருவி இல்லைடா, அருவி அருவி மாதிரி நான் வருவேன். கொல் நான் உன்னை கொலை செய்துட்டான்னா என்ன, நீ கொலை செய்துட்டா கூட நான் உன்னை விட மாட்டேன்டா, உன்னையும் கொலை செஞ்சுட்டு தான் சாவேன் நான் அப்படின்ற மாதிரி இவன் ஏக தகமாக பேசின வசனம் எல்லாம் பூமராக்கா வந்துடுச்சு. அதை பார்த்துட்டு அந்த பொண்ணு பயங்கரமாக சிரிச்சிட்டு வருது. அதை பார்த்துட்டு இவனுக்கு ரொம்ப கோவம் வருது திபுக்கு. யார் இந்த ஷூட் பண்ணது அப்படின்றா. மேலே இருக்க தி சிவா தான் ஷூட் பண்ணா அப்படின்றாங்க. மேலே போகிறாங்க. சிவா அதை பார்த்துட்டு அவனும் பயங்கரமாக சிரிக்கிறான். என்ன இது இப்படிலாம் ஷூட் பண்ணி நீ சிரிக்கிறீங்க? நான் கரெக்டாக தான் சார் ஷூட் பண்ணேன், நீங்கள் தான் நடிச்சிருக்கீங்க அது மாதிரி அப்படின்னு சொல்கிறான். இருங்க உங்களையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு அவன் கோவமாக வெளியில் வரான். இதுக்குள்ளே இது கட் பண்ணிட்டா இங்கே சுப்பு சுப்புவும் சுப்பிரமணியும் ஹோட்டல் நடத்திட்டுருக்காங்கல்ல, அங்கே சாப்பிட்றதுக்காக ஒருத்தர் ஒரு ஆஃபீஸர் மாதிரி ஒன்று ஒருத்தர் உட்கார்றாரு. என்ன சார் என்ன சார் வேணும் அப்படின்றாரு. எங்களுக்கு ஒன்றும் வேண்டாம், இன்னும் மூணு மாதத்துல இந்த ஹோட்டலையும் வீட்டையும் காலி பண்ணணும். என்ன சார் சொல்கிறீங்க, யார் சார் நீங்கள் எங்களை காலி பண்ணுற சொல்கிறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் தான் இப்போ புதுசாக இந்த வீட்டை இந்த வீட்டையும் இந்த இடத்தையும் எங்கள் வீட்டில் அந்த அம்மா வாங்கிட்டுருக்காங்க, அவங்க தான் காலி பண்ண சொல்லிகிட்ருக்காங்க, ஏன் உங்கள் பழைய ஓனர் சொல்லலையா அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. ஏன்னா இப்போது நிறைய வருஷமாக இந்த ஹோட்டல் அவங்க நடத்தின்னு வராங்க. பின்னாடி அவங்க மூணு பெண் குழந்தைங்க இருக்குது. அதுக்காக அவங்க கம்ஃபர்டபுளாக முன்னாடி ஹோட்டல் பின்னாடி வீடுன்ற மாதிரி நடத்தின்னு வராங்க. சரி சுப்பு நீ கவலைப்படாத, நான் போய் பழைய ஓனரை போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்றதுக்காக இவன் போகிறான், சுப்பிரமணி போகிறான். அங்கே அவர் இருக்கார் பழைய ஓனரு. ஆமாம் சுப்பிரமணி, நான் எனக்கு வீட்டில் ரொம்ப கஷ்டம் ஆயிடுச்சு, ஏதோ பிர பண பிரச்சனையில் அது வீடை விற்றுட்டேன், உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன் மறந்துட்டேன் நான் அப்படி. சார் நான் எப்படி சார் இப்போ என் பொழப்பு ஓடுறது, நான் பேசி பார்க்குறேன், இந்த பழைய இப்போ புது ஓனரை மட்டும் நான் பேசி பார்க்குறேன் அப்படின்றாரு. சார் எனக்கு பொழப்பே இதுதான் சார் அப்படின்றாரு சுப்பிரமணி. இதோட இன்றைய உப்பு புளிக்காரம் முடிஞ்சிச்சு. Please please thank you.